தமிழ் சினிமாவில் ட்ரெண்டிங் இயக்குநர்களில் ஒருவராக வலம் வருபவர் தான் logeshkanagaraj. அந்த வகையில் குறுகிய நாட்களில் ஏராளமான ரசிகர்களை தன் பக்கம் கவர்ந்திழுத்தவர். இவர் மாநகரம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி அதைத் தொடர்ந்து கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ ஆகிய வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து இவர் ரஜினியை வைத்து coolie திரைப்படத்தையும் இயக்கியுள்ளார். இந்த படம் ரஜினியின் 171வது படமாகும். இந்த படத்தை சன்பிக்சர் நிறுவனம் தயாரிக்க அனிருத் இதற்கு இசையமைத்துள்ளார். logeshkanagaraj தன்னுடைய படங்களில் தனக்கென ஒரு ஸ்டைலை பயன்படுத்துபவர். அந்த வகையில் ரஜினியும் லோகேஷ் கனகராஜும் இணைந்துள்ள இந்த படம் எப்படி இருக்கும் என்பதற்கான ரசிகர்கள் ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கின்றனர். இந்த படம் 2025 ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரைக்கு வரும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் நிறைவடைந்து தற்போது பின்னணி வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் அவர் தயாரிப்பாளராகவும் வலம் வருகிறார். இந்த நிலையில் logeshkanagaraj புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி எக்ஸ் வலைதள பக்கத்தில் coolie படத்தின் ப்ரமோஷன் வரை தற்காலிகமாக சமூக வலைதளங்களிலிருந்து பிரேக் எடுத்துக்கொள்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். பொதுவாக logeshkanagaraj தன்னுடைய அடுத்த படத்திற்கான பணிகளை தொடங்குவதற்காகத்தான் சமூக வலைதளங்களிலிருந்து பிரேக் எடுத்துக்கொள்வார் என்பது குறிப்பிடத்தக்கது.